திருமறை Quran வரலாறுகளை படிக்குமாறு ஏவுகிறது. பல்வேறு இடங்களுக்கும் பயணம் செய்யுமாறு Quran இலே அல்லாஹ் வலியுறுத்துகிறான். கடந்த கால சமுதாயத்தவர்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள், பாதிப்புகள், அவர்கள் அடைந்த துன்பங்கள், அவைகளை எல்லாம் பார்த்து மனிதர்கள் படிப்பினை பெற வேண்டும் என்று சொல்லி கடந்த கால வரலாற்று நிகழ்வுகள் குறித்து திருமறை Quran ஆர்வமூட்டுகின்றது என்று நாம் பார்த்தோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்லுகிறான், கதாலிக நகுஸ்ஸு அலைக மின் அம்பாய் மா கது சபக். இவ்வாறுதான் கடந்த காலத்தினுடைய வரலாற்று நிகழ்ச்சிகளை உங்களுக்கு நாம் எடுத்து சொல்கிறோம். வெறுமனே நீங்க போய் வரலாற்றை தேடுங்க, படியுங்கள் என்று சொன்னதோடு நிறுத்தி கொள்ளாமல், நாமே உங்களுக்கு நாம் கடந்த கால வரலாற்று நிகழ்வுகளை உங்களுக்கு நாம் சொல்லித் தருகிறோம். 20வது அத்தியாயத்தினுடைய 9வது வசனத்திலே இறைவன் பேசுகிறான். அதே போன்று 12வது அத்தியாயத்தின் 3வது வசனத்திலே சொல்லுகிறான், நஹனு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸி பிமா அவ்ஹைனா இலைக ஹாதல் Quran. நாம் உமக்கு வஹியாக அறிவிக்கக்கூடிய இந்த திருக்குர்ஆன் வழியாக அழகிய வரலாற்றை உமக்கு நாம் சொல்லித் தருகிறோம். அழகான வரலாறு Quran வழியா உங்களுக்கு நான் சொல்லி தர்றேன் என்று அல்லாஹ் சொல்றான். நீ போய் தேடு, நீங்க போய் படிங்க, அது ஒரு விதம். அதை தாண்டி நானும் உங்களுக்கு வரலாறு சொல்லி தர்றேன். ஏன் அப்படின்னா, இப்ரத்துல் உலில் அல்பாப், அறிவுடைய மக்களுக்கு அதிலே பல படிப்பினைகள் இருக்கிறது, உபதேசங்கள் இருக்கிறது. சிந்தனையுடைய மக்கள் அதிலிருந்து பல்வேறு தகவல்களை கடந்த கால வரலாற்றிலிருந்து பெற்றுக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் வரலாற்றிற்கு அதிகம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அதை படிக்க வேண்டும் என்று சொல்லி ஆர்வமூட்டுகிறான். ஏன் அல்லாஹ் இந்த அளவிற்கு வரலாற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான் என்று சொன்னால், வரலாறு தான் ஒரு சமுதாயத்தை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஆற்றல் படைத்தது வரலாறு. எந்த அளவிற்கு என்று சொன்னால், போற்றப்பட வேண்டிய ஒரு சமுதாயத்தை, போற்ற உயர்வாக வைத்து மதிக்கப்பட வேண்டிய ஒரு சமுதாயத்தை காலில் போட்டு மிதிக்கிறவர்களாக மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் வரலாற்றை கையில் எடுத்தால் போதுமானது. நம்முடைய கடந்த கால வரலாற்றில கை வச்சா நம்மளை இன்னைக்கு இருக்கிறவன் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. வரலாற்றை பற்றி, இலக்கியத்தை பற்றி சொல்லுவார்கள். இலக்கியம் என்பது கால கண்ணாடி என்பார்கள், காலத்தை காட்டுகிற கண்ணாடி. வரலாறு என்பது அது ஒரு வித்தியாசமான கண்ணாடி. நேற்றைய தினம் நம்முடைய முகம் எவ்வாறு இருந்தது என்பதை இன்றைக்கு காட்டுகிற கண்ணாடி. வரலாறு என்பது நேற்றைக்கு நாம் எப்படி இருந்தோம் என்பதை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்வதற்கு இறைவன் வகுத்து தந்திருக்கிற ஒரு வழிமுறையாக வரலாறு இருக்கிறது. இந்த வரலாற்றிலே கை வைத்தவர்கள் வளமாக வாழுகிறார்கள். வரலாறை மறந்த சமுதாயம் இன்றைக்கு உலக மக்களால் ஏசப்படுகிறது, பேசப்படுகிறது, விமர்சனத்திற்கு ஆளாக்கப்படுகிறது. முஸ்லிம் சமுதாயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். முஸ்லிம்களிடம் இருக்கிற கொள்கைகளாகட்டும், நம்மிடம் இருக்கிற வழிபாட்டு முறைகளாகட்டும், நம்முடைய வணக்க வழிபாடுகளாகட்டும், நம்முடைய அரசியல் சட்டங்களாகட்டும், நம்முடைய இறை கோட்பாடாகட்டும், நாம் எதையெல்லாம் நமது கைவசத்தில் வைத்திருக்கிறோமோ வேதம் என்ற பெயரில், Islam என்ற பெயரில், அவை அனைத்துமே வேறு யாரும் நெருங்க முடியாத அளவிற்கு உயர்ந்த தரத்தில் இருக்கிறது. நல்ல போதனைகளை கொண்டிருக்கிறது, அறிவுபூர்வமாக இருக்கிறது, பகுத்தறிவு ரீதியான தத்துவங்களோடு தான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களும் இருக்கிறது.
உண்மையில நம்மை பார்த்து மற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நம்மை உயர்வாக மதிக்க வேண்டும், நல்ல கொள்கையை பின்பற்றுகிறார்கள், நல்ல சமுதாயத்தவர்கள், நல்ல சட்டத்திட்டங்கள் இருக்கிறது என்று உலகம் உண்மையிலே நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த வேதத்தை பற்றியும் நம்முடைய வாழ்க்கை முறையை பற்றியும் பாராட்டு பத்திரம் வாசிக்க வேண்டும். ஆனா நடப்பு என்ன? உலகத்திலே எல்லாரும் முஸ்லீம்களையும் உங்களுடைய வழிபாட்டு முறையும் பாராட்டுகிறார்களா, விமர்சனம் செய்கிறார்களா, உயர்த்தி பேசுகிறார்களா, தாழ்வாக கருதுகிறார்களா என்று ஆய்வு செய்தால் உலகத்தில் 90% முஸ்லீம்களும் முஸ்லீம்களுடைய வழிபாடும் முஸ்லீம்களுடைய கொள்கைகளும் விமர்சிக்கப்படுகிறது, குறை கூறப்படுகிறது. காரணம் என்ன என்றால் நம்முடைய கடந்த கால வரலாறு தான் இதற்கு காரணம். நம்முடைய கடந்த கால வரலாற்றை மாற்றி எழுதினார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு நாம் ஏசப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். கடந்த காலத்துல பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்குள்ள வர்றாங்க. பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்குள்ள வர்ற வரைக்கும் இந்திய வரலாறு இருந்துச்சு. இந்த பகுதியில வாழ்ந்த பல்வேறு சமுதாயத்தவர்களுக்கு வரலாறு இருந்துச்சு. ஆனா பிரிட்டிஷ்காரர்கள், ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்குள்ள வந்ததற்கு பிறகு அவர்கள் திட்டமிட்டு வரலாறு எழுதுகிறார்கள். வரலாறு எழுதுவதற்கு ஆட்களை நியமிக்கிறார்கள். எப்படி நியமிக்கிறார்கள் என்று சொன்னால், இந்து இந்தியா அதற்குரிய வரலாறு எழுது, முஸ்லீம் இந்தியா அதற்குரிய வரலாறு எழுது, பிரிட்டிஷ் இந்தியா அதுக்குரிய வரலாறு எழுது. இப்படி மதத்தின் பெயரால் கிறிஸ்தவம், இந்து, Islam இப்படி இந்தியாவை பிரிச்சு போடு, அதுல ஒண்ணுக்கு இன்னொன்னுக்கு இடையில ஒரு சண்டையை மூட்டுகிற விதமாக உங்களுடைய வரலாற்று எழுத்துக்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு சில வரலாற்று ஆசிரியர்கள் என்ற போர்வையில கயவர்களை வச்சு வரலாறு எழுதுனாங்க. அதனுடைய விளைவு நம்முடைய முன்னோர்களை பத்தி தப்புந்தவருமான செய்திகள் பள்ளிக்கூடத்துல, பல்கலைக்கழகத்துல, கல்லூரிகள்ல மாணவர்களுக்கு படித்துக் கொடுக்க ஆரம்பிக்கப்பட்டது. நம்ம எல்லாம் இன்னைக்கு தீவிரவாதி தீவிரவாதிங்கிறாங்க. தீவிரவாதி என்று சொல்வதற்காக இன்னைக்கு நடக்கிற நிகழ்வு மட்டும் காரணம் இல்லை. இன்னைக்கு ஏதோ ரெண்டு பேர் குண்டு வச்சுட்டாங்க அப்படின்னா எல்லாரும் தான் வைக்கிறாங்க, எல்லாத்தையும் தான் பேசணும். நம்மளை மட்டும் பேசுறதுக்கு என்ன காரணம்? நம்முடைய கடந்த கால வரலாறு தான் காரணம். நம்மை ஆட்சி செய்த, இந்தியாவை ஆட்சி செய்த முஸ்லிம் மன்னர்களை பற்றி வரலாற்றை எழுதி வைத்தார்கள். அவர்கள் கொடூரமானவர்கள், அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை கொல்லுகிறவர்கள், ஜிஹாத் என்ற பெயரால் வாளை தூக்கி கொண்டு மற்றவர்களை வெட்டுகிறவர்கள், இது மாதிரி முஸ்லீம்கள் Islam த்தின் வர வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்தியவர்கள் என்று கடந்த கால வரலாற்றை திருத்தி எழுதி வச்சாங்க. ஒரு ஆளு பிரிட்டிஷ்கார ஒரு ஆளை நியமிக்கிறான் கல்கத்தாவுல. அங்க இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய சமஸ்கிருத துறையினுடைய பேராசிரியராக இருக்கக்கூடிய ஒருத்தர், ஹரிபிரசாத் சாஸ்திரி அவர் பேரு. அந்த ஆளை விலை கொடுத்து வாங்குது பிரிட்டிஷ் கவர்மெண்ட். வாங்கி அவருக்கு காசு பணத்தை அள்ளி கொடுத்து, நீ முஸ்லீம்களை பத்தி வரலாறு எழுது. அவர் எழுதுறாரு, திப்பு சுல்தானுடைய வரலாறு எழுதுறார். திப்பு சுல்தானுடைய அவர் எழுதிய வரலாறு பீகார்ல, மத்திய பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல, உத்தரப்பிரதேசத்துல, இன்னும் இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்கள்ல அங்கீகரிக்கப்பட்ட வரலாற்று பாடத்திட்டமாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. அவர் எழுதுற புத்தகம். அவர் என்ன எழுதுறார் அந்த வரலாற்று நூல்ல?
திப்பு சுல்தான் ஒரு கொடூரமான ஆட்சியாளராக இருந்தாரு, 3000 பிராமணர்களை மதம் மாறுமாறு கட்டாயப்படுத்தினாரு. அந்த 3000 பேரும் நம்முடைய மதத்தை விட்டு எப்படி போறதுன்னு மனம் இல்லாம மதம் மாறுறதை விட நம்முடைய உயிரை மாய்த்துக் கொள்வோம் என்று 3000 பேரும் தற்கொலை செய்து கொண்டார்கள். இந்த அளவிற்கு ஒரு கொடூரமான வரலாற்றுக்கு சொந்தக்காரன் திப்பு சுல்தான் என்று அந்த ஆள் எழுதி வச்சான். PN பாண்டேன்னு ஒரு ஆள் இருந்தார், கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவுல வந்து 1983 இருந்து 88 வரைக்கும் பல்வேறு மாநிலங்கள்ல ஆளுநராக இருந்தவர், பல வருடங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், 40க்கும் மேற்பட்ட வரலாற்று புத்தகங்கள் எழுதினவர். ஒரு நாள் அவரை வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக வேண்டி கல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி மாணவர்கள் போய் கூப்பிடுறாங்க, எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்க வந்து சிறப்பிக்கணும், சிறப்புரை ஆற்றணும். அப்ப அந்த மாணவருடைய கையில் ஒரு புத்தகம் இருக்கு. என்ன புக்கு மாறு கேட்கிறாரு. காலேஜ் புக்கு, கல்லூரிய பாடத்திட்டத்தில் உள்ள புக். வாங்கி பாக்குறாரு. வாங்கி பார்த்தா வரலாற்று புத்தகம். அப்படியே லேசா புரட்டுறாரு. புரட்டின உடனே அவருடைய கண்கள்ல படுவது ஹரிபிரசாத் எழுதிய அந்த 3000 பிராமணர்கள் திப்பு சுல்தானால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய தற்கொலைக்கு திப்பு சுல்தான் காரணமாக இருந்தார் செய்தி படிக்கிறார். இவர் நிறைய வரலாறு படிச்சவர், ஆச்சரியமா இருக்கு, இது என்ன புதுசா இருக்குது, நான் எத்தனையோ வரலாற்று நூல் எழுதியிருக்கிறேன், திப்பு சுல்தானை பத்தி நான் நிறைய ஆய்வு செஞ்சிருக்கிறேன், இந்த செய்தி புதுசா இருக்குது, எனக்கு தெரியலையேன்னு சொல்லிவிட்டு உடனே அன்றைக்கு உயிரோடு இருந்த ஹரிபிரசாத் சாஸ்திரிக்கு போன போடுறாரு, தகவல் தெரிவிக்கிறாரு தபால் மூலமா ஏதோ ஒரு வழியில, இது மாதிரி நீங்க எழுதியிருக்கிறீங்களே, இதற்கான சான்று எங்க, ஆதாரம் எங்கு, எந்த வரலாற்றை அடிப்படையாக வைத்து இதை நீங்கள் எழுதினீர்கள் கேட்கிறார். அந்த ஆள்கிட்ட இருந்து ரிப்ளையே இல்லை. 1977ல இந்திய பாராளுமன்றத்துல உறுப்பினராக இருந்த இந்த பாண்டே இந்த செய்தியை பாராளுமன்றத்தில் சொல்றாரு, முஸ்லிம்களுக்கு எதிராக திட்டமிட்டு வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. நான் எத்தனையோ வரலாற்று நூல்களை படித்திருக்கிறேன், எத்தனையோ சுவடிகளை ஆய்வு செய்திருக்கிறேன். திப்பு சுல்தான் ஒரு சமய பொறை நிறைந்த மாற்று மதத்தவர்களை அனுசரிக்கக்கூடிய ஒரு மனிதராகத்தான் அவர் இருந்தார் என்று நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் ஹரிபிரசாத் இப்படி எழுதி வைத்திருக்கிறார். இதை படிக்கிற மாணவர்களுக்கு என்ன உணர்வு ஏற்படும்? இதை ஒரு இந்து சமுதாய மாணவன் படிச்சா என்ன ஆகும்? ஆக இந்த முஸ்லிம் மன்னர்கள் நம்முடைய முன்னோர்கள் பல பேரை சாகடிச்சிருக்காங்களா, தற்கொலை பண்றதுக்கு தூண்டி இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம மீது அன்பு வருமா, வெறுப்பு வருமா? நம்முடைய முன்னோர்கள் மீது வெறுப்பு வரும். அந்த வெறுப்புல ஒரு பகுதி நம் மீதும் வரும். உண்மையில திப்பு சுல்தான் அப்படி இருந்தாரா? அவருடைய வாழ்க்கையில இது மாதிரி செஞ்சாரா? ஆய்வு செஞ்சு பார்த்தா நேர் எதிர்மறையா இருக்கு. வேலூர் சிப்பாய் கழகம்னு சொல்லுவாங்க, முதல் சுதந்திர போர். சிப்பாய் வேலூர்ல ஜெயிலுக்குள்ள ஒரு பெரிய கலகம் ஏற்படுது. உள்ள இருக்கிற பிரிட்டிஷ்காரங்க பூரா அடிச்சு கொல்றாங்க. இந்திய மக்கள், உள்ளுக்குள்ள இருக்கிற மக்கள் அடிச்சு அவங்கள பூரா காலி பண்ணி பல பேரை சுத்தி தள்ளி கடைசியில நாங்க இந்தியா வேண்டாம், எங்க கையில வேண்டாம் இந்தியா இருக்கும் என்று சொல்லி அறிவிக்கிற விதமாக வேலூர் கோட்டைக்கு முன்னாடி ஒரு பெரிய கொடிக்கம்பம் ஒண்ணு இருக்கு. அந்த கொடிக்கம்பத்துல கொடி பறந்துகிட்டு இருக்கு. என்ன கொடி பறக்குது? யூனியன் ஜாக்கு கொடி பறக்குது. ஜாக்குனா இப்ப உள்ள நம்ம ஜாக் இல்ல, இந்த ஜாக்குக்கு கொடியே இல்லையே. யூனியன் ஜாக் பிரிட்டிஷ்காரன் கொடி மேல பறந்துகிட்டு இருக்குது. பறந்துகிட்டு இருக்கு. அந்த கழகத்துல ஈடுபட்ட சிப்பாய்கள் அந்த கொடியில மேல ஏறி மேல இருக்கிற கொடியை கிழிச்சு எரிஞ்சு விட்டு இந்தியா ஜெயிக்கிறது என்று சொல்லி ஒரு கொடியை ஏத்துனாங்க. எந்த கொடி? 1800ல கொடி ஏத்துற. 1800ல இன்னைக்கு இருக்கிற மூவர்ண கொடி கிடையாது. இன்னைக்கு இருக்கிற காவியில வெள்ளையில பச்சையில, அது பின்னாடி சுதந்திரத்துக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு கொடி. அப்போ இந்தியாவுக்கு எந்த கொடி? ஒரு கொடியும் கிடையாது. இந்தியாவுக்குள்ள 1000 கொடி இருக்கும். ஏன்னா 1000 நாடு இருந்துச்சு இந்தியாவுக்குள்ள. மதுரை ஒரு நாடு, திருநெல்வேலி ஒரு நாடு, ராமநாதபுரம் ஒரு நாடு, புதுக்கோட்டை ஒரு நாடு, பட்டுக்கோட்டை ஒரு நாடு, மதராஸ் ஒரு நாடுன்னு சொல்லிவிட்டு நூத்துக்கணக்கான நாடா இருந்த இந்தியாவுல இந்தியா ஜெயிச்சுன்னு ஒரு கொடி ஏத்துறதா எந்த கொடி ஏத்துறது? இவன் கொடி ஏத்துற, அவன் சண்டைக்கிறேன், என் கொடி ஏத்துற, புலித்தேவனா உட்கார்ந்து இருக்கிறேன், என் கொடி ஏத்தமணி அவன் கொடி ஏத்த போச்சு கேட்பாங்களா இல்லையா? ஆனால் அன்றைக்கு ஒரு கொடி ஏற்றப்படுகிறது. இந்துக்களும் இன்ன பிற இந்தியாவில் வாழ்ந்த மக்களும் அந்த சிப்பாய்களும் ஏக மனதாக ஏற்றுக்கொண்டு ஒரு கொடி ஏத்துறாங்க. திப்பு சுல்தானுடைய கொடி ஏத்துறான். உண்மையில திப்பு சுல்தான் அப்படி இருந்திருந்தால், திப்பு சுல்தான் மாதிரி இந்துக்களை கோபம் இருந்தால், இந்து சமுதாயத்தை சார்ந்த சிப்பாய்கள் திப்பு சுல்தானுடைய கொடி ஏற்றுவார்களா? அதுவே காட்டுகிறது திப்பு சுல்தான் இந்து.